வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். வையகம் வாழ்க, வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த இறையருளும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். அத்தியாயம் கடமையும் ஈகையும் ஒருங்கிணைந்த பணி. இந்த அத்தியாயத்துல கடமை எது, ஈகை எது, இது இரண்டுக்கும் என்ன வித்தியாசம், எங்க வந்து கடமை வந்து அந்த எல்லைக்கோட்டை தாண்டி வரும்போது ஈகையா மாறுது அப்படின்ற விளக்கமா ஐயா சொல்லியிருப்பாங்க. அதை பத்தி சுருக்கமா ஒரு உரை இந்த அத்தியாயத்தை பத்தி நான் சொல்றேன். மனிதனுடைய வாழ்க்கையை வந்து நெறிப்படுத்தி மேம்படுத்தவே வந்து ஆன்மீக முறை உருவானது. மனிதன் வாழ்க்கை முறையே மாற்றி நல்ல விதமான வழியில் வாழவே ஆன்மீக கோட்பாடுகள், உண்மை தத்துவங்கள் உருவானது. ஆனால் தற்போது அது தவறான போதனையாக ஆன்மீகத்தை என்ன கருத்துக்காக அந்த சடங்கு, வெறும் சடங்கு, இது இதை செய்யணும் அவ்வளவுதான், இதுல வந்து என்ன கருத்து இருக்குது, எதனால இது செய்யணுன்றது அந்த அந்த உள்நோக்கம், அது அந்த நெறிப்படுத்துறது இப்ப அந்த அந்த வழிமுறையே இல்லாமல் போயிடுது. அது அந்த மாதிரி இருக்கும்போது தான் இப்போ முன்னோர்கள் வந்து இந்த ஆன்மீகத்தை கோயிலுக்கு போனா ஒரு ஒரு நம்ம நடைமுறையில பண்ற சில தவறான செயல்கள் இல்லை ஒரு நெறிமுறைப்படுத்தி நல்ல விதமாக வரணுன்றதுக்காக தான் அந்த கோயிலுக்கு போய் ஆண்டவனை போய் வேண்டதுன்னு ஒரு வழிமுறை வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப போனா நேராக கோயிலுக்கு போய் இதை போய் நான் வேண்டின்னு வந்தா இல்லை இதை இப்போ ஒரு நம்ம ஒன்று கொடுத்தா அதுக்கு உண்டான பலன் கிடைக்குன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு நிலைமை இருக்குது. அதே மாதிரி கொடுத்துட்டா போதும், நான் என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோமோ அதை அப்படியே கண்டினியூஸாக பண்ணினே இருப்போம், தொடர்ந்து நம்ம பண்ணினே இருப்போம், அது ஆண்டவன் நம்ம செய்து செஞ்சுட்டு ஆண்டவன் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு give and take or demand அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கு. இதில் மாற்றி நல்ல பயிற்சி மூலம் மனிதனை மேம்படுத்தவே நம்ம maharishi அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார். அதுக்காக வழிமுறையெல்லாம் கொடுத்துருக்காரு. அவர் இருக்கின்ற வரை அந்த சமுதாயம் மாறக்கூடிய அளவில் தான் அவரோட பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ அதில் கொஞ்சம் மாற்றம் இருக்குது. அப்போ எப்படின்னா போதனை யார் செய்யற மாதிரி ஒரு போதிக்கிறவங்க, நெறிப்பாடு சொல்றவங்க வந்து முதல்ல அவங்க செயலை மாற்றம், அவங்க வந்து நல்ல உதாரணமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் போதனை யாருக்கிட்ட கொடுக்குற ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதாவது வாங்குறவங்க அதே மாதிரி ஃபாலோ பண்ண முடியும். போதனை செய்கிறவர் வந்து வெறும் அது வந்து கிளாஸ் ரூம்ல சொல்லிட்டு அவரோட நடைமுறையில் அது மாதிரி செய்யணும்னாக்கா அது அதை ஃபாலோ பண்றவங்க பின்பற்றவங்க அந்த மாதிரி இருக்கிற வாய்ப்பு இல்லை. அதாவது நம்ம செயலை மாற்றம் வர வேண்டிய இடம் எதுனாக்கா அது ஒழுக்கம், கடமை, ஈகம், இந்த அறநெறி மூன்றுத்தையும் நம்ம மாற்றம் வரணும்.
இது ஒழுங்கா இருந்தாதான் நம்ம அது நம்ம வாழ்க்கை வந்து நெறிமுறையோடு இருக்கும். இந்த எல்லா தத்துவம் நம்ம இதுக்காக தான் படிக்கிறோம், சிந்திக்கிறோம் எல்லாத்தையும். இதெல்லாம் சிந்திச்சுட்டு ஒழுக்கமா இருக்கணும், கடமையை சரியா செய்யணும். அப்புறம் ஈகையை செய்து நம்ம கருமையை தூய்மையை படுத்தணும். ஆன்மீக தத்துவங்களை புரிந்து தேர்ச்சி அடைதல் என்றால் ஒழுக்கம், இந்த மூணுத்தையும் நல்லா சரியாக புரிந்து வந்து ஃபாலோ பண்ணாதான் நல்லது. இவை மூன்று மனிதர்களை மாற்றக்கூடியது. இதுல ஈகை என்பது துன்பம் போக்கும் இடம், துன்பம் போக்கும் செயலும் ஈகை தான். எது உண்மையான துன்பம் அதுவே நமக்கு தெரியறதில்லை. துன்பம் இல்லாத எல்லாம் துன்பமாக கருதி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமுதாயத்திலும் துன்பம் இல்லாத எல்லாம் துன்பமாகத்தான் தெரிகிறது. அதற்காகத்தான் நமது பயிற்சியில் தவம்னு ஒரு முக்கியமான ஒரு செயல் வச்சிருக்கிறோம். துரிய சவம் செய்தால் உண்மை நமக்கு விளங்கும். தவ உணவினால் உண்மை என்பது விளங்கும். எது உண்மையான துன்பம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு maharishi அவர்களுடைய வாழ்க்கை தத்துவத்துல தேவைகள் மூன்றையும் காப்புகள் மூன்றையும் நன்றாக ஆராய்ந்து தெரிந்து கொடுத்திருக்கிறார். அதை நம்மளும் தெரிஞ்சிருக்கிறோம். இந்த 6 நிலைகளிலும் காப்பும் தேவையும் சரியான முறையில் நிறைவேற்றவில்லை எனில் அதுதான் துன்பமாக மாறும். அதாவது தேவை கரெக்டான என்ன தேவையோ அது மட்டும் கரெக்டாக ஃபில்அப் பண்ணி, அதே மாதிரி காப்பும் கரெக்டாக இருக்கணும். அதை தவிர மற்றதெல்லாம் நமக்கு உருவாக்கி கொள்ளக்கூடிய துன்பம். தேவை அதிகமான அது வந்து செயற்கை துன்பம். உருவாக்கி நம்மளா உருவாக்குறது எல்லாமே வந்து செயற்கை துன்பம். இந்த தேவை காப்பு வந்து கரெக்டா எங்க அது அந்த லிமிட்டோட இருக்கிறது தான் வந்து இயற்கை துன்பம். இயற்கை துன்பத்தை நீக்குவது முழுமையான ஈகை. எண்ணம் ஆராய்தல் பயிற்சியில் எண்ணங்கள் 6 விதமாக வரும். தேவை மற்றும் தெய்வீக அடிப்படையில் ஒரு எண்ணம் வந்தால் அதை நம்ம வந்து கண்ணை மூடிக்கணும், அதை வந்து நிறைவேற்றலாம். ஆனா மற்ற 4 எண்ணங்களான பழக்கம், சூழ்நிலை, பிறர் மனம் தூண்டுதல், கருவமைப்பு இவைகளை ஆய்வு செய்து இதை வந்து செயலா மாற்றலாமா, இல்லை இது தேவையா தேவையில்லையான்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை நம்ம செயல்படுத்தணும். தேவைகள் 3 என்பது உலகில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் தேவையான ஒன்றாகும். அதில் ஒரு அப்பழுக்கும் இல்லை, அது அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். எல்லா இந்த சமுதாயத்துல என்னன்னா எவ்வளவு இருந்தாலும் அது வந்து இது பத்தாது, இதோட வேணும் வேணும், ஒரு பொருள், முக்கியமா பொருள், இது எனக்கு பத்த பொருள்னா அது பணமா இருக்கட்டும், இல்லை வீடா இருக்கட்டும், இல்லை வேற எதுவாக இருந்தாலும் இன்னும் அதிகமா தேவை. இது அதை வந்து ஒரு ஒரு துன்பமா நினைச்சு அதை நோக்கி தான் இப்போ இந்த சமுதாயம் போயிட்டு இருக்குது. தேவை அடிப்படையில் எண்ணம் என்றால் அது பசி, தாகம், தட்பவெப்ப பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்து வேகம், அப்புறம் காப்புகள் 3. இந்த 6 நிலைகளின் காரணமாக துன்பம் ஒருவருக்கு இருந்தால் அதனை அப்படியே நிறைவேற்றலாம். இது அந்த மாதிரி ஒரு துன்பத்தை பொறுத்து ரொம்ப பசியா இருக்கிற அவர் நம்ம பசியான நேரத்துல அவருக்கு உணவு கிடைக்காத நேரத்துல நம்ம போய் உணவு கொடுத்தா அது வந்து அந்த வந்து ஈகை. அதே மாதிரி ஒரு அவருக்கு வந்து வேற உடல் ப்ராப்ளம் இருக்குது, அந்த நேரத்துல சரியான முறையில நம்ம அதுக்கு வழிமுறை கண்டுபிடிச்சு வந்தா அது ஈகை. அதே நேரத்துல ஒரு செயற்கையான துன்பம், அந்த தேவைகள் அதிகமாகவோ இல்லை அதுக்கு வந்து நம்ம ஏதாவது அதனால துன்பப்படும் போது அதை நம்ம சரி செய்ய முடிந்தால் அது ஈகை ஆகாது. அவ்வாறு உதவும் போது என்ன பண்ணோம், நம்ம அவருக்கு போய் அவங்களுக்கு நல்லா உட்காந்து கவுன்சிலிங் பண்ணி நல்லா அறிவுரை வழங்கி அவங்க கிட்ட போய் இது வந்து நீங்க செய்யறது தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான செஞ்சுட்டு நம்ம அதை சரி பண்ணா அதான் ஈகை. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த அத்தியாயத்துல ரொம்ப விரிவாக கொடுத்துருக்காரு. சமுதாயத்தில் எத்தனையோ தேவைகள் இருப்பினும் 3 சேவை துறைகளை வந்து புனிதமான சேவையா சொல்லியிருக்காங்க. என்னன்னா நோபல் ப்ரொஃபஷன் சொல்றது எது? ஆசிரியர் பணி, மருத்துவ பணி, ஆன்மீக பணி. இதுல வந்து ஆசிரியர் பணி, மருத்துவ பணி என்பது சேவை, சர்வீஸ் செக்டர்னு சொல்லுவாங்க. சர்வீஸ் தேவை, சேவை பணி. இந்த இரண்டிலுமே கடமைக்காக செய்து அதற்கு அந்த கடமையை தாண்டி ஒரு ஈகைன்னு ஒரு செயல் செய்யும்போது தான் துன்பத்துக்கான மூல காரணத்தை வந்து கண்டுபிடிச்சு அதை நீக்கினாதான் அதுதான் ஈகை. அது அந்த மாதிரி பண்ணும்போது திரும்ப அந்த துன்பம் வந்து அந்த அவருக்கு வந்து வராமல் இருக்கும். இப்போ என்னன்னா மருத்துவத்துறையில வந்து நோயை தீர்க்கிறது, மீண்டும் நோய் வராமலும் அந்த மூலக்கூட்டை சரி செய்து அது நல்லா ஆலோசனை செஞ்சு அதுக்குண்டான தீர்வை கண்டுபிடிச்சு சொல்றது தான் வந்து நல்ல மருத்துவம். அதுதான் ஈகை. ஆனா தப்பு இப்போ அப்படி இல்லை. வந்தோமா உடனே ஒரு மருந்து கொடுத்து அந்த அன்னைக்கு ப்ராப்ளத்தை சால்வ் பண்றோம், அவ்வளவுதான். அந்த ஜனங்க மக்களும் என்ன பண்றாங்க, அதை விரும்பி தான் போறாங்களே தவிர ஒரு நீண்ட ஒரு கண்ட்ரோலா இருக்கணும், நம்ம வந்து கட்டுப்பாடோட இருந்து இதெல்லாம் வழிமுறையை கடைபிடிச்சு அது கொஞ்சம் நாட்களானாலும் நமக்கு உடம்பு நல்லா ஆகணுன்ற மாதிரி மக்களும் அதை விரும்புறதில்லை. அதே மாதிரி ஆசிரியர் பணியில வந்து இன்னைக்கு வந்து மார்க்கு, அப்புறம் வந்து பொருள் சம்பந்தமா அந்த மாதிரி தான் போயின்னு இருக்கு. அதெல்லாம் ஆசிரியர்கள் என்ன பண்ணுவோம், நெறிமுறைகளை வந்து போதிக்கணும், வாழ்க்கை நெறிமுறைகளை, நீதி போதனை நிறைய சொல்லணும். அது வந்து அந்த மாதிரி சொல்லி கொஞ்சம் அந்த மாணவர்களை வந்து நெறிப்படுத்தணும். நெறிப்படுத்தினாதான் அவங்க சமுதாயத்து நாளைக்கு வந்து வரும்போது நல்ல சமுதாயம் உருவாகும். ஆனா இன்னைக்கு அது யாரும் அந்த மாதிரி விரும்புறதில்லை. அதுதான் ரொம்ப சமுதாயம் இன்னைக்கு அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்யறது தான் ஈகை. அதாவது மூலக்கூறை வந்து சரி பண்றது தான் ஈகை. எனவே ஈகை செய்யணும்னா தேவைகள் 3, காப்புகள் 3 அடிப்படையில் செய்தால் முழுமையாக ஈகை வந்து சரியாயிடும். அதுதான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். உண்மையான ஈகை செய்ய வேண்டும் என்று மனத்தில் உள்ளுக்குள்ளாக ஒரு எண்ணம் மட்டும் இருந்தால் போதும், அந்த தேவை இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு இயற்கையால் காட்டப்படும். இது ஒரு முக்கியமான இடம். என்னன்னா இப்ப இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் ஈகைன்னு ஐயா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்னன்னா அந்த மாதிரி உண்மையான எண்ணம் இருந்து ஒருத்தர் வந்து நான் ஈகை செய்யணும் அப்படின்னு விரும்புறாங்கன்னா கரெக்டா எங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு ஆளை ஒரு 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 சூழ்நிலை எனக்கு தெரியும். அப்ப அந்த நேரத்துல வந்து ஈகை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனா அதுல இந்த ஈகையில இப்ப இன்னைக்கு சமுதாயம் என்னன்னா அதுல வந்து ஒரு புகழ் கிடைக்கணும், ஒரு ஒரு அதாவது ஒரு செயல் செஞ்சா அதுக்கு வந்து ஒரு எனக்கு ஒரு ரிட்டர்ன் கிடைக்கணும், ஒரு 4 பேர் பாராட்டணும், இல்லை நம்ம பேரை வந்து எங்கன்னா பொறிக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் அது வந்து ஈகையாக ஆயிடாது. அப்ப அதுதான் ரொம்ப விளக்கமா இந்த அத்தியாயத்துல ஐயா சொல்லியிருக்காங்க. அதான் உண்மையான இப்ப ஈகை செய்யணும்னா அந்த இடம் இயற்கையால் உங்களுக்கு அடையாளம் காட்டப்படும். நமக்கு அதற்கான தூய எண்ணம் வேண்டும். அதனால்தான் maharishi அவர்கள் உலகத்தில் துன்பம் அடைவர்களின் துன்பத்தை போக்கும் அறிவை கொடுக்க வேண்டும் என்றுதான் கூறுவார். அதாவது அந்த ஒருத்தர் துன்பத்துல கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி மூல காரணத்தை கண்டுபிடிச்சி அதை தான் சரி பண்ணுமே தவிர, அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனுக்கு வந்து இப்போ பசியா இருக்குனாக்கா அவனுக்கு உணவு கொடுக்கறத விட அவனுக்கு எப்படி ஒரு மீன் பிடிச்சி சாப்பிடணும், அது அந்த கலையை கற்றுக் கொடுக்கறது தான் வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அது. அப்போ maharishi யை வந்து அறிவு தானம் என்பதை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் வைத்திருந்தால் அவர் இருந்த இடத்திற்கு அத்தனை பேரும் சென்று வாங்கிக் கொள்ளும் நிலை இருந்தது. அதை ஐயா சொல்லியிருப்பார். மதுரையில வந்து அவர் அப்ப வந்து இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பம் முன்னேறாத நேரத்துலையும் maharishi வந்து ஒரு சற்சங்கத்தை கொடுக்குறாங்க, ஒரு ஒரு பேருரை ஆற்றுறாங்க, அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்கன்னா அவ்வளோ ஜனங்க வந்து கீழே வந்து நின்று சுற்றி எல்லாம் நின்று அப்படி வந்து கேட்பாங்கன்னு ரொம்ப விரிவாக கொடுத்துருக்காங்க. அப்போ உண்மையான ஈகை செய்ய வேண்டும் என்ற ஆழ்மனத்தில் ஒரு தீயாக இருந்தது என்று சொன்னால் உங்களிடம் அந்த தேவை இருப்பவர்கள் தேடி வருவார்கள், அல்லது அந்த இடம் உங்களுக்கு இயற்கையால் அடையாளம் காட்டப்படும். அதாவது அந்த இடத்துல வந்து நீங்க ஒரு பொருளாலோ உடலாலோ மனத்தாலோ அறிவாலோ ஈகைனை செய்ய முடியும். அதில் இப்போ இன்னும் ஒரு விரிவாக ஒரு சின்ன நிகழ்வை வந்து டிஜி ஐயா வந்து நாராயணசாமி ஐயா சொன்னதை வந்து ஐயா ரொம்ப விளக்கமா ஒரு அந்த ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சியை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. என்னன்னா ஒரு
ஐயா மன்னிக்கணும் ஐயா, கொஞ்சம் ஐயா வாழ்க வளமுடன். கொஞ்சம் சவுண்டா பேசுங்க, கொஞ்சம் வால்யூம் கம்மி.
ஐயா வந்து ரொம்ப விரிவா அவர் சொன்னதை வந்து சொல்லியிருப்பாங்க அந்த நிகழ்வை. என்னன்னா ஒரு அக்கா தம்பி பேரண்ட் இல்லை, அக்கா வந்து தம்பியை நல்லா வளர்க்குறாங்க. ஆனால் அவர் வந்து கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் அக்காவை வந்து மறந்துடுறாரு, சரியாக கவனிக்கல. அப்புறம் இவர் டிஜி நாராயணசாமி ஐயா ஒரு அவருடைய பேருரையை கேட்கறதுக்கு அவர் ஒரு முறை வராரு. அப்போ வந்து அவர் பாவப்பதிகள் பற்றி பேசும்போது அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது அந்த தம்பிக்கு. அவர் என்ன பண்றாரு, இது ஏதாவது நம்ம இவ்வளோ தூரம் தப்பு பண்ணிட்டோம், நம்ம போய் சரி பண்ணணும்னு போய் அடுத்த நாள் போய் அவங்க அக்கா பெண்ணு இருக்கிற இடத்துல அவங்க வீட்டுக்கு போய், அதாவது இப்போ ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டு கரெக்டாக போகிறாரு. ஒரு 2 நிமிஷம் லேட்டாக போயிருந்தாலும் அவரால் மீட் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அந்த அம்மா கிளம்பி வெளியில் போகிறாங்க கூட்டிகிட்டு. அப்புறம் போய் கேட்டு இந்த மாதிரி அந்த பசங்க வந்து ஸ்கூல் மாத்துறதை பத்தி சொல்றாங்க. பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு அந்த ஸ்கூல்ல கண்டினியூ பண்ற அளவுக்கு இடம் கொடுக்கல. அதனால இவர் உடனே அதை வந்து நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு செயல் செய்யும்போது இவருக்கும் திருப்தி ஏற்படுது. அது மேல் பதிவாகி அவரோட பாவப்பதிகளும் நீங்கிறதுக்கு உண்டான வழி. ரொம்ப அது வந்து ஐயா ரொம்ப நெகிழ்ச்சியா சொல்லியிருப்பாங்க இந்த அத்தியாயத்துல. அதே போல் நமக்கு ஈகை செய்வதற்கான ஆழ்ந்த எண்ணமும் உணர்வும் இருந்தால் தான் அந்த மாதிரி உண்மையான ஈகை செய்ய முடியும். பேருக்காகவும் புகழுக்காகவும் ஈகை செய்வது கூடாது. இன்னைக்கு சமுதாயத்துல திரும்ப திரும்ப ஐயா அது நிறைய நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. என்னென்ன இன்னைக்கு சமுதாயம் அந்த மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு கோயில்ல போய் ஒரு பணம் கொடுக்குறாங்கன்னா உடனே அங்கே போய் இப்போ இன்னார் வந்து இவ்வளோ பணம் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒரு இப்போ பெரிய என்ன பண்றாங்க, இவ்வளோ பேர் கல்யாணம் பண்றாங்கன்னா பெரிய ஆடம்பரமா அதை ஒரு இதுவாக பண்ணி 100 பேர் கல்யாணம் பண்றோம் அந்த மாதிரி. அங்கே அது உண்மையான பண்ற ஏற்கனவே கல்யாணம் ஆகவும் கல்யாணம் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அந்த அதுல வந்து புகழ்ச்சி, அதனால அந்த புகழ்ச்சினால அவங்களுக்கு இன்னொரு பலன் கிடைக்குமா அந்த மாதிரி தான் பார்க்கறதா இருக்காங்க. தவிர ரொம்ப குறைந்த மக்கள் தான் வந்து நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா அது வந்து வெளியில தெரியக்கூடாத மாதிரி செய்யறதுக்கு இருக்காங்க. அது ரொம்ப விளக்கமா ஐயா கொடுத்துருப்பாங்க. maharishi அவர்கள் கடமை பற்றி கூறும்போது கூட குடும்பம் சுற்றம் எல்லாம் கடமையின் கீழ் வந்துவிடும் என கூறுவார். சுற்றத்தாருக்கு செய்யும் கடமை ஈகை என புரிந்து கொண்டிருக்கிறோம். அது பெரும்பாலும் ஈகையாக ஆகவும் இதை சார்ந்த கடமையாகவும் இருக்கிறது. அது என்னன்னா, பொதுவாக கடமை என்பது நாம் ஒருவரிடம் பெற்றிருப்போம், மற்றவருக்கு கொடுத்திருப்போம். குடும்பத்திற்காக உறவினர்களுக்காக செய்யும் பல உதவி சார்ந்த செயல்கள் கடமையாகத்தான் இருக்கும். கடமை என்றால் அதை செய்ய வேண்டிய நிர்பந்தம் எனப்படும். இதுவுமே ரொம்ப அது நிறைய பேருக்கு என்னன்னா, நான் வந்து இப்போ பசங்களை படிக்க வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி அது அது கடமை. பசங்க நல்ல வேலை இருக்காங்க, என்ன கவனிக்கலன்னு சொல்லுவாங்க, அது வேற. ஆனால் அது வந்து பசங்க வந்து அவங்க கடமையை செய்யல, பெற்றோர்கள் ஆனால் அவங்க கடமை தான் செய்கிறாங்க. அதை வந்து ஈகை கிடையாது. அதுன்னு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் உறவுக்குள்ள வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ரிலேஷனில் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு அவங்களுக்கு அந்த துன்பம் போக்குற மாதிரி ரொம்ப சாதாரணமாக கொடுக்குற செயலை விட கொஞ்சம் அதிகமாக செஞ்சு இன்னும் கொஞ்சம் அவங்கள வந்து அந்த காரணத்தை கண்டுபிடிச்சா சரி பண்ணாக்கா அது வந்து ஈகையாகும். அதுதான் உறவுகளை கடமை என்பது இருக்கும், கடமையுடன் சேர்ந்த ஈகை என்பதும் இருக்கும். இவற்றை தாண்டி ஈகை என்பது தனியாகவும் இருக்கிறது. நமது பிள்ளைகளுக்கு துன்பங்கள் போக்கினால் அது கடமை எனப்படும். எனவே உண்மையான ஈகை செய்வதற்கான எண்ணம் நமது ஆழ்மனத்தில் தோன்றினால் அதற்கான சரியான இடம் நமக்கு இயற்கையினால் காண்பிக்கப்படும். நாம தேடி சொல்லும் பொழுது பெரும்பாலும் உண்மையான ஈகை செய்யக்கூடிய இடமாக இருக்காது. ஒருவர் தேடிக் கொடுக்கும் பொழுதும் மற்றவர்கள் தேடி பெறும் பொழுதும் பெரும்பாலும் ஈகையின் அடிப்படையில் இல்லாமல் போகலாம்.
உண்மையான ஈகை செய்யும் பொழுதுதான் நமது கர்ம வினைகள் கழித்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஈகை செய்யும் பொழுது நம்மிடம் எந்த எதிர்பார்ப்புகளும் இருக்காது. அவ்வாறு செய்யும் ஈகையால் எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்ப்புகளும் சிறிதளவும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லை எனில் அது கடமையாகிவிடும். அதே போல பேருக்காகவும் புகழுக்காகவும் உதவி செய்தாலும் ஈகையாகாது. இந்த அத்தியாயத்துல முக்கியமா இன்னைக்கு என்னன்னா, இதுல கலந்துருக்கோம் கொஞ்சம் பேர் கேட்டு, ஒரு அம்மா வந்து 7.5 கோடிக்கு உண்டான தன்னுடைய பொருளை வந்து இடத்த வந்து தானமா கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அதான் நியூஸ் போயிட்டு இருக்கு. அது ஒரு ஈகை அவங்க. ஆனா அதை அதாவது ரொம்ப வெளிக்காட்டிக்கல. ஆனா அது சூழ்நிலை அந்த மாதிரி இப்ப வந்து நியூஸ்ல வர மாதிரி அந்த மாதிரி வந்துடுச்சு. இன்னைக்கு தான் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்குது. இப்போ இந்த மாதிரி உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு ஏக்கம் இருந்ததுன்னா நமக்கு அந்த அடிமனத்துல ஒரு தாக்கம் வேணும். அந்த சரியான தாக்கம் கரெக்டான இடத்துல அதை போய் நிறுத்துன்றது தான் இந்த அத்தியாயத்தோட சாராம்சம். இதோட இந்த அத்தியாயத்தோட தொகுப்பை நான் நிறைவு செய்கிறேன். வாய்ப்புகளை தந்ததற்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.